நகரத்திற்கு உட்பட்ட நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு திருவள்ளூர் மாவட்டத்தில் கட்சி பணிகளும் கட்சியும் எப்படி இருந்தது என்று இருக்கும் அனைவருக்கும் கண்டிப்பாக தெரியும். ஏன்னா எல்லாருமே வந்திருக்கிறவங்க எல்லாருமே பழைய ஆள் தான், யாரும் புது ஆள் கிடையாது, யாரும் இதுவும் கிடையாது. இப்போ ஏன் அந்த மாதிரி இல்லை? காரணம் தலைவரோட சூழ்நிலை மற்றும் நம்மளும் பொருளாதார.
கவுன்சிலர் சீட்டு கேட்டேன். அன்றைக்கு எனக்கு சீட்டு கிடைக்கவில்லை. செந்நீர் குப்பத்தில் கிடைத்தது. அங்கு அன்றைக்கு இருந்த ஒன்றிய செயலாளரை போய் பார்த்து நான் எனக்கு சீட்டு கொடுங்கள், ஒதுக்குங்கள், நான் நிற்கிறேன், இதே செந்நீர் குப்பத்தில் நிற்கிறேன் என்று போய் கேட்டேன். அவர் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மிகவும் புத்துணர்ச்சியோடு நடந்து கொண்டிருக்கிறது. நம் கழகத்தின் தலைவர் பெற்றெடுத்த புதல்வர்கள் இரண்டு பேரும் நமக்கு ஒத்துழைக்கிறார்கள். கேப்டன் புகழை நாம் தமிழ்நாட்டில் நிரந்தரமாக கொடி கட்டி பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் செலவு செய்து கொண்டு எல்லோரும் செலவு செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இதில் மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. இப்போ.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் பூந்தமல்லி தொகுதிக்கு உட்பட்ட.
அடுத்தபடியாக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் செயலாளர் அண்ணன்.
வரிசை எண்ணு, அவங்க பேரு, பாகம் எண். முக்கியமா வந்து அந்த ஓட்டர் வாக்காளர் பட்டியலில் பாகம் எண் வரிசை எண் இருக்கும். அந்த பாகம் எண் இதுல குறிப்பிடணும். இப்போ ஒன்றாவது பூத்து உங்களுக்கு ஒரு ஐம்பதாவது பூத்து, ஐம்பத்தி ரெண்டாவது பூத்துனா அந்த பூத்து நம்பரு, அவங்களுடைய பேர், வரிசை எண்ணு, அவங்க பேரு, பாகம் எண். முக்கியமா வந்து அந்த ஓட்டர் வாக்காளர் பட்டியலில் பாகம் எண் வரிசை எண் இருக்கும். அந்த பாகம் எண் இதுல குறிப்பிடணும். இப்போ ஒன்றாவது பூத்து உங்களுக்கு ஒரு ஐம்பதாவது பூத்து, ஐம்பத்தி ரெண்டாவது பூத்துனா அந்த பூத்து நம்பரு, அவங்களுடைய பேர்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.